மார்ச் 15ஆம் தேதி யூட்டன் போட்ட திமுக, ஆதாரத்துடன் திமுகவை பொளந்து கட்டிய மத்திய அமைச்சர், ஸ்டாலினுக்கு ஒரு மாதம் கெடு வைத்த டெல்லி. வணக்கம் நண்பர்களே. மும்மொழி கல்விக் கொள்கை தொகுதி மறுசீரமைப்பு விவகாரத்தில் தமிழக அரசுக்கும் மத்திய அரசுக்கும் இடையே மக்களவையில் இன்று காரசார மோதல் நடைபெற்று வருகிறது. அப்போது கல்வி நிதி விவகாரத்தில் மத்திய அமைச்சர் dharmendirapradhan திமுகவை கடுமையாக விமர்சனம் செய்தார். குறிப்பாக புதிய கல்விக் கொள்கை மூலம் ஹிந்தி திணிக்கப்படுவதாக கூறப்படுவது தவறான குற்றச்சாட்டு. அப்படி இருந்திருந்தால் பாஜக ஆட்சியில் இல்லாத மாநிலங்களில் கூட இந்த புதிய கல்விக் கொள்கையை ஏற்றிருப்பார்களா? இந்த புதிய கல்விக் கொள்கை விவகாரத்தில் தமிழக அரசு மாணவர்களின் எதிர்காலத்தை வீணடிக்கிறது, தமிழக மாணவர்களை வஞ்சிக்கிறது. மாணவர்களின் எதிர்காலத்தோடு தமிழக அரசு விளையாட வேண்டாம். அதோடு மும்மொழி கல்வியையே இவர்கள் ஏற்றுக்கொள்ளாத போது அதற்கான நிதியை எப்படி தர முடியும் என்று கூறியுள்ள மத்திய அரசு அமைச்சர் dharmendirapradhan, PM Shri திட்டத்தை ஏற்பது சம்பந்தமாக தமிழக கல்வி அமைச்சர் என்னை சந்தித்தார். மார்ச் 15ஆம் தேதி அந்த திட்டத்தில் கையெழுத்து போடுவதாகவும் ஒப்புக்கொண்டார். ஆனால் திடீரென்று தற்போது தமிழக அரசு யூட்டன் போட்டுள்ளது. இப்படி கடைசி நேரத்தில் யூட்டன் போட்ட அந்த சூப்பர் முதலமைச்சர் யார் என்று அவர் திமுக எம்பி kanimozhiயை நோக்கி கேள்வி எழுப்பினார். அதையடுத்து kanimozhi பேசும்போது, மும்மொழி கல்விக் கொள்கையை தமிழக அரசு ஒருபோதும் ஏற்காது, அதற்கு சாத்தியமே இல்லை. அதோடு தேசிய கல்விக் கொள்கையில் சில முக்கிய பிரச்சனைகள் உள்ளது, அதை எங்களால் முடிவாக ஏற்க முடியாது என்று கூறிய திமுக எம்பி kanimozhi, மத்திய அமைச்சர் dharmendirapradhan திமுக எம்பிகள் நாகரிகமற்றவர்கள் என்று எப்படி சொல்லலாம் என்று கடும் எதிர்ப்பு தெரிவித்து மக்களவை கூச்சல் குழப்பம் ஏற்படுத்த சபாநாயகர் ஓம் பிர்லா மக்களவையை ஒத்திவைத்தார். அதையடுத்து மீண்டும் அவை கூடிய போது தொகுதி மறுசீரமைப்பு குறித்து பேச திமுக எம்பிகள் வலியுறுத்திய போது அதற்கு சபாநாயகர் மறுத்துவிடவே அவர்கள் வெளிநடப்பு செய்துவிட்டார்கள். ஆனால் இன்று மக்களவையில் மத்திய கல்வித்துறை அமைச்சர் dharmendirapradhan யார் அந்த சூப்பர் முதலமைச்சர் என்று கேட்ட கேள்வி அரசியல் வட்டாரங்களில் பேசுபொருளாகி இருக்கிறது. குறிப்பாக தமிழக முதலமைச்சர் mk.stalin பொறுத்தவரை தன்னிச்சையாக எந்த முடிவையும் எடுக்க மாட்டார் என்பது ஒரு பொதுவான கருத்தாக இருந்து வருகிறது. அவர் மேடையில் பேச வேண்டும் என்றாலும் அவருக்கு பின்னால் இருப்பவர்கள் எழுதி கொடுப்பார்கள், அதை பார்த்துதான் அவர் படிப்பார். அப்படிதான் மத்திய அரசின் புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்கிறோம், மார்ச் 15ஆம் தேதி ஒப்பந்தத்திற்கு கையெழுத்து போடுகிறோம் என்று சொன்ன திமுக கடைசி நேரத்தில் பின்வாங்கிவிட்டதை சுட்டிக்காட்டிய மத்திய அமைச்சர் dharmendirapradhan, யார் அந்த சூப்பர் முதலமைச்சர் என்று கேள்வி கேட்டிருப்பது mk.stalin இல்லாமல் அவருக்கு பின்னால் யாரோ ஒரு முதலமைச்சர் இருப்பதால் தான் அவர் இப்படி ஒரு விஷயத்தை சொல்லி இருக்கிறார். அந்த சூப்பர் முதலமைச்சர் இந்த ஒப்பந்தத்திற்கு கையெழுத்து போட வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டதை அடுத்துதான் தமிழக முதலமைச்சர் mk.stalin இதிலிருந்து யூட்டன் போட்டிருப்பதாகவும் அவர் மக்களவையில் ஆவேசமாக பேசியிருக்கிறார்.
ஆனால் இதுகுறித்து தமிழக எம்பிகள் அவருக்கு உரிய பதில் கொடுக்காமல் எங்களை நாகரிகமற்றவர்கள் என்று சொல்லிவிட்டார் என்று குரல் எழுப்பினார்கள். அதன் பிறகுதான் அந்த கருத்தை தான் திரும்ப பெற்றுக்கொள்வதாக கூறினார் dharmendirapradhan. அதோடு இந்த மும்மொழி கல்விக் கொள்கை விவகாரத்தில் திமுக இன்னும் ஒரு மாதத்தில் சரியான முடிவெடுக்க வேண்டும், இல்லையேல் நாங்கள் அடுத்த முடிவை எடுப்போம் என்று மத்திய அரசு ஒரு அதிரடி முடிவெடுத்திருப்பதாகவும் டெல்லி வட்டார தகவல் தெரிவிக்கிறது. அடுத்த செய்தி, நாவடக்கம் தேவையா? mk.stalin-ஐ நோக்கி annamalai கேட்ட 3 பகீர் கேள்வி. டாஸ்மாக் துறையில் 3 நாட்கள் தொடர்ச்சியாக நடைபெற்று வந்த அமலாக்கத்துறை சோதனை நேற்றோடு முடிவடைந்துள்ள நிலையில் மீண்டும் தொடங்க இருப்பதாக கூறுகிறார்கள். அதோடு அடுத்த கட்டமாக டாஸ்மாக் துறை சம்பந்தப்பட்ட பல முக்கிய அதிகாரிகளிடம் விசாரணை நடத்தப் போகிறார்கள். இந்த நிலையில் இன்று டாஸ்மாக் துறை அமைச்சர் senthil balaji மீடியாக்களை சந்தித்தார். அப்போது டாஸ்மாக் துறையில் 1 லட்சம் கோடி ஊழல் நடந்திருப்பதாக தமிழக பாஜக தலைவர் annamalai குற்றம் சாட்டியிருந்திருக்கிறாரே என்று மீடியாக்கள் கேள்வி கேட்டபோது, தற்போது டாஸ்மாக் துறையில் சோதனை நடைபெற்று வருகிறது. இதுவரை நாங்கள் என்னென்ன கண்டுபிடித்திருக்கிறோம் என்பதை அவர்கள் சொல்லவில்லை. அதனால் அவர்கள் செய்தி வெளியிடும் போது அதற்கு நாங்கள் பதில் கொடுப்போம். அதோடு annamalai கோமாளித்தனமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அதுபோன்ற கோமாளிகளின் கேள்விகளுக்கு நான் பதில் சொல்ல விரும்பவில்லை என்று கூறினார் senthil balaji. அவரது இந்த பதிலை அடுத்து பாஜக தலைவர் annamalai கூறுகையில், டாஸ்மாக் துறையில் மிகப்பெரிய ஊழல் நடைபெற்றுள்ளது. இதற்கென்று கரூர் கம்பெனி என்கிற ஒன்றை நடத்தி வருகிறார் senthil balaji. இதில் மது ஆலைகளிலிருந்து வாங்கப்பட்டு டாஸ்மாக் கடைகளில் விற்பனை செய்யப்படும் மொத்த மதுபானங்களையும் அரசாங்கத்துக்கு கணக்கு காட்டுவதில்லை. குறைவான அளவு மட்டுமே கணக்கில் காட்டிவிட்டு மீதமுள்ள அனைத்தையும் தங்களது கணக்கில் வரவு வைத்துக் கொள்கிறார்கள். இதன் மூலம் திமுக தலைமைக்கு மாதந்தோறும் மிகப்பெரிய அளவில் கப்பம் கட்டி கொண்டிருக்கிறார் senthil balaji. அதனால் தான் முன்பு இவரை அமலாக்கத்துறை கைது செய்ததும் mk.stalin துடித்து போனார். அதோடு அவர் ஜாமீனில் வெளியே வந்த அடுத்த நாளே அதே துறையை மீண்டும் அவரிடத்தில் கொடுத்தார். அந்த அளவுக்கு மு.க.ஸ்டாலினுக்கும் செந்தில் பாலாஜிக்கும் இடையே திரைமறைவில் ஒரு ரகசிய டீலிங் போடப்பட்டுள்ளது. இரண்டு பேரும் கூட்டணி வைத்து கடந்த 4 ஆண்டுகளாக டாஸ்மாக்கில் மிகப்பெரிய ஊழல் செய்து வருகிறார்கள். அது 1 லட்சம் கோடிக்கு மேல் இருக்கும். நான் சொல்லும் இந்த உண்மை அமலாக்கத்துறையின் அறிக்கை வெளியாகும் போது அது குறித்த அனைத்து சீக்கிரட்டும் அம்பலத்துக்கு வரும் என்று கூறியுள்ள annamalai, இன்று லோக்சபாவில் மத்திய அமைச்சர் dharmendirapradhanுக்கும் திமுக எம்பிகளுக்கும் இடையே கடுமையான வாக்குவாதம் நடைபெற்று வரும் நிலையில் dharmendirapradhanுக்கு நாவடக்கம் தேவை என்று mk.stalin ஒரு செய்தி வெளியிட்டிருப்பதற்கு எதிராக annamalai அவரை நோக்கி 3 கேள்விகளை எழுப்பியுள்ளார். அதில் தமிழக முதலமைச்சர் மு.க.ஸ்டாலினுக்கு 2026 சட்டமன்ற தேர்தலில் தோல்வியடைய போகிறோம் என்கிற பதட்டம் இப்போதே ஏற்பட்டுள்ளது. அது அவரது பேச்சிலும் செயல்பாட்டிலும் வெளிப்படத் தொடங்கியிருக்கிறது. அதன் காரணமாகவே என்ன செய்கிறோம் ஏது செய்கிறோம் என்று தெரியாமல் மத்திய அரசுக்கு எதிராக தேவையில்லாத பிரச்சாரங்களில் ஈடுபட்டு வருகிறார். அதோடு திமுகவினர் நேர்மையற்றவர்கள், நாகரிகமற்றவர்கள் என்று மத்திய கல்வி அமைச்சர் சொன்னதில் என்ன தவறு உள்ளது?
அவர் உண்மைதானே சொல்லியிருக்கிறார். அதோடு தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மக்களும் மும்மொழி கல்வியை எதிர்ப்பது போன்று நீங்களாகவே ஒரு பிரச்சாரம் செய்கிறீர்கள். உங்களை தேடி வந்து எந்த பொதுமக்கள் மும்மொழி கல்வியை எதிர்க்கிறோம் என்று கூறினார்கள்? தமிழ்நாட்டில் உள்ள அரசு பள்ளி மாணவர்கள் மத்தியில் மும்மொழி கல்விக்கு அமோகமான வரவேற்பு உள்ளது. ஆனால் நீங்கள் உங்கள் அரசியல் ஆதாயத்திற்காக மாணவர்களின் எண்ணங்களை ஓரங்கட்டிவிட்டு மக்களின் எண்ணங்களுக்கு போராடுவதாக கூறுகிறீர்கள். நீங்கள் சொல்லும் அந்த மக்கள் உங்களது மகன், மருமகன், மகள் மற்றும் CBSE matriculation பள்ளிகள் நடத்தக்கூடிய உங்களது கட்சியினரும் அவர்களது உறவினருமா என்று கேள்வி எழுப்பியிருக்கும் annamalai, யார் அந்த சூப்பர் முதல்வர், ஏழை எளிய மக்களின் கல்வியில் அரசியல் செய்வது யார் என்று தமிழக மக்களுக்கு நன்றாக தெரியும். உங்களது சாயம் இப்போது வெளுத்து விட்டது. இனி நீங்கள் தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்ற முடியாது. இன்றைய தினம் மத்திய அமைச்சர் dharmendirapradhan யார் அந்த சூப்பர் முதலமைச்சர் என்று கேட்டுள்ளார். அது நீங்களா இல்லை உங்கள் பின்னாடி இருந்து உங்களை இயக்கும் நபரா? யார் அந்த சாரை மூடி மறைப்பது போன்று இந்த யார் அந்த முதலமைச்சரையும் மூடி மறைக்க வேண்டாம் என்றும் annamalai mk.stalin-ஐ நோக்கி பகிர் கேள்வி எழுப்பியுள்ளார்.
நண்பர்களே, மும்மொழி கல்விக் கொள்கை திட்டத்துக்கான ஒப்பந்தத்தில் மார்ச் 15ஆம் தேதி கையெழுத்திடுகிறோம் என்று சொன்ன திமுக பின்வாங்கிய தகவலை லோக்சபாவில் சொல்லி மத்திய அமைச்சர் dharmendirapradhan திமுகவுக்கு அதிர்ச்சி கொடுத்திருப்பது மற்றும் மும்மொழி கல்விக் கொள்கை விவகாரத்தில் இன்னும் ஒரு மாதத்தில் திமுக முடிவெடுக்க வேண்டும், இல்லையே நாங்கள் அதிரடி முடிவெடுப்போம் என்று மத்திய அரசு கெடு விதித்திருப்பது, மத்திய அமைச்சருக்கு நாவடக்கம் தேவை என்று செய்தி வெளியிட்ட mk.stalin-ஐ நோக்கி annamalai கேட்ட 3 பகிர் கேள்விகள் குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.